வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சண்முக கல்லூரியில் நாமக்கல் மாவட்ட அமெச்சூர் சிலம்பம் மற்றும் அடிமுறை சங்கங்கள் இணைந்து நடத்தும் சிலம்பம் போட்டி துவக்க விழாவில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாடு திட்டத்தின் கீழ் பதினெட்டு புள்ளி ஐம்பது லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட சேந்தமங்கலம் ஜங்கலாபுரம் வார்டு எண் ஏழு புதிய அங்கன்வாடி திறப்பு விழா, சேந்தமங்கலம் பேரூராட்சி வார்டு எண் பத்து பகுதியில் இருபது லட்சம் செலவில் தடுப்பு சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை, சேந்தமங்கலம் பேரூராட்சி காந்திபுரம் ஐந்தாவது வார்டில் எட்டு லட்சம் செலவில் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை என பல்வேறு நிகழ்ச்சிகளில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டார். கட்டுப்பாடற்ற குடியேற்றமே பிரிட்டனின் சீரழிவுக்கு காரணமாக இருப்பதாக உலக பெரும் பணக்காரர் எலான் மஸ்க் கருத்து. லண்டனில் நடைபெற்ற குடியேற்ற எதிர்ப்பு பேரணியில் ஆட்சி மாற்றத்திற்கு அழைப்பு விடுத்தார். அபராதமின்றி வருமான வரி ரிட்டர்ன்ஸ் தாக்கல் செய்ய நாளை கடைசி நாள். இதுவரை ஆறு கோடிக்கும் மேல் கணக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக வருமான வரித்துறை தகவல். கத்தாரில் உள்ள ஹமாஸ் தலைவர்கள் பிணை கைதிகள் விடுவிப்பு மற்றும் போர் நிறுத்த முயற்சிகளை தடுப்பதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு குற்றச்சாட்டு. ஹமாஸ் தலைவர்களை அகற்றினால்தான் காசா பிரச்சனையில் முன்னேற்றம் ஏற்படும் எனவும் எக்ஸ் தளத்தில் பதிவு. சீனா எந்தவிதமான போர்களிலும் பங்கேற்கவோ சதி செயல்களில் ஈடுபடவோ இல்லை என அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் வாங் யீ கருத்து. சர்வதேச பிரச்சனைகளை அமைதி பேச்சுவார்த்தைகள் மூலம் மட்டுமே தீர்க்க முடியும் என்பதை சீனா நம்புவதாகவும் திட்டவட்டம். தமிழ்நாட்டில் செப்டம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதால் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்தது இந்திய வானிலை ஆய்வு மையம். இரண்டாயிரத்தி ஆறு மும்பை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் கைதாகி பின்னர் வழக்கில் விடுவிக்கப்பட்ட ஷேக் சிறையில் இருந்த ஒன்பது ஆண்டுகளுக்காக ரூபாய் ஒன்பது கோடி இழப்பீடு கோரி தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தில் மனு. சிறையின் உள்ளே தொடர் துன்புறுத்தலுக்கு உள்ளானதாகவும் தந்தை உயிரிழந்து தாய் மனநோயாளியாக ஆனதால் குழந்தையை மனைவி தனியே வளர்க்கும் சூழல் ஏற்பட்டதாகவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். அசாமில் ரூபாய் ஐந்தாயிரம் கோடி மதிப்பில் அமைக்கப்பட்ட மூங்கில் மரங்களை கொண்டு தயாரிக்கப்படும் எத்தனால் உற்பத்தி ஆலையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.